ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகைக்கான புதிய அறிவிப்பை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். மகளிர் உரிமை தொகை பொறுத்தளவில் 2000 ரூபாயை வந்து நமக்கு வழங்குறதை வந்து அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாதங்கள்லேருந்து நடைமுறைக்கு வருது, எந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இது நடைமுறைக்கு வருவதற்கான சாத்தியங்கள் வந்து இருக்குது, இதை பற்றி அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா இது போன்ற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர், கோடிக்கணக்கான பேர் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருந்தாங்க மாதம் மாதம் 1000 ரூபாய். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறதா அரசு தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாமில் வந்து விண்ணப்பிக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி உடையவர்கள் அனைத்து பேருக்குமே வந்து மகளிர் உரிமை தொகை கிடைத்துவிடும் அப்படின்றத வந்து துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து நம்மளோட வீட்டுகளில் வந்து கள ஆய்வு வந்து பண்ணுறாங்க. இவங்க வந்து இவங்க கொடுத்துருக்கிற ஆதாரங்கள் கரெக்டாக, அதற்கப்புறம் இவங்க சரியான இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸில் தான் எடுத்திருக்காங்களா, இவங்களுடைய வேலையை பற்றி சொல்லியிருக்காங்க, இந்த வேலையில் தான் இருந்திருக்காங்களா, கூலி தொழில் பண்ணுறாங்களா, என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரில் விஏஓ ஆஃபீஸ்லேருந்து வந்து நமக்கு கள ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க. ஸோ ஜூலையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நிறைய பேர் 25 லட்சம் பேர் இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து நவம்பர் மாதம் வரை உங்களுக்கு இருக்குது. புதுசாக மேரேஜ் ஆனவங்க, புதிய ரேஷன் கார்டு வாங்கியிருந்த யாராக இருந்தாலுமே வந்து விண்ணப்பிக்கலாம். நிறைய தளர்வுகளும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ யார் விண்ணப்பித்தாலுமே இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா அதிகபட்சமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மற்ற இடத்துல நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதை விட இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு உடனடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னா 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்குறதுக்கான அரசு அதற்கான திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதாவது மகளிர் உரிமை தொகையை 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்குவது தொடர்பான சாத்தியக்கூறுகளை ஆராய நீதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. மாநிலங்களில் உள்ள மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும். 2021 சட்டசபை தேர்தலின் போது திமுக தரப்பில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது.
1.20 கோடி மகளிர். அதன்படி 2023 செப்டம்பர் முதல் இத்திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ 2023லேருந்து இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்து அடுத்த வருடம் நமக்கு எலெக்ஷன்ஸ் வருது. ஏன்னா போன எலெக்ஷன்ஸில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 1000 ரூபாய் திட்டத்தை வந்து அவங்க அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அடுத்த எலெக்ஷன்ஸ் வந்து வரப்போகுது 2026. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாயே வந்து டைரெக்டாக உங்களுக்கு 2000 ரூபாயை உயர்த்தி வழங்குறதுக்கான திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் இந்த 2000 ரூபாய் கிடைக்கும், அதாவது 1000 ரூபாய் வாங்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2000 ரூபாய் கிடைத்து விடுமா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.20 கோடி மக்கள் வந்து இதை வாங்கிட்டு இருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதால் விண்ணப்பித்த பலரும் நிராகரிக்கப்பட்டனர். இதனால் மகளிர் மத்தியில் அதிருப்தி அதிகரித்து வந்தது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தல் நடக்க உள்ள நிலையில் அதிருப்தியில் உள்ள மகளிரை திருப்திப்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக யாரெல்லாம் அப்ளை செய்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்குறதற்கான தகுதிகள் வந்து இருந்தது அப்படின்னா அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் ஆகிடும். ஸோ அப்ரூவல் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 லட்சம் பேர் இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத வந்து அரசு தரப்பில் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மொத்தமாக வந்து 20 லட்சம் பேர் விண்ணப்பங்கள் கொடுத்துருக்குறாங்க. மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிமுக அதாவது 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்றத வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்றத வந்து அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அவர் தெரிவித்ததை முன்னிட்டு அதாவது நம்மளுடைய ஸ்டாலின் ஆட்சியிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களுக்கு 2000 ரூபாயாக அதை உயர்த்தி வழங்கணும் அப்படின்னா அதற்கான சாத்தியங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, எப்படி வந்து வழங்கலாம், யார் யாருக்கு வழங்கலாம், அதுக்கப்புறம் எந்த வருஷம் வர்ற ஜனவரியிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நடைமுறை வந்து வருது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ ஜனவரியிலேருந்தே நமக்கு 1000 ரூபாய் அப்படின்ற அது வழங்குறதா வந்து அரசு தரப்புலேருந்து சொல்லிட்டு வராங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2000 ரூபாயை உயர்த்தி வழங்குவது சாத்தியமா என்பதை குறித்து ஆராய நிதித்துறைக்கு அரசு உத்தரவிட்டு, அதாவது நம்ம நிதித்துறைக்கு வந்து அரசு வந்து இந்த 2000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னா வந்து எவ்வளோ பேருக்கு வந்து கொடுக்கலாம், ஆண்டுக்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் வந்து வருமானம் ஈட்டி வருபவர்களுக்கும், அதுக்கப்புறம் வருமான கட்டுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2000 ரூபாய் அப்படின்றது கிடைக்காது. மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு ஊழியராக இருந்தாலோ, நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டுறவங்களா இருந்தாலோ, நீங்கள் வந்து வேறு ஏதாவது அரசாங்கத்துலேருந்து உங்களுக்கு பென்ஷன் அந்த மாதிரியெல்லாம் வந்தது அப்படின்னா உங்களுக்கு மட்டும் தவிர்த்து, அவங்களுக்கு மட்டும் தவிர்த்து மற்ற அனைவருக்கும் ஆல்ரெடி வாங்கக்கூடிய, ஆல்ரெடி மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கக்கூடிய மகளிருக்கும் ப்ளஸ் இப்போ புதிதாக விண்ணப்பித்த அப்ரூவலான மகளிருக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வருகிற ஜனவரி மாத துவக்கத்தில், அடுத்த ஆண்டு தொடக்கத்திலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி ரெகுலர் அப்டேட்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.